ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi யில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம நிவின் வந்து குமரனுக்கு வந்து கால் பண்ணுவாருன்னா, நான் இங்கே கடையாண்ட இருக்கிறேண்ணா, நீங்கள் வரீங்களான்னும் போது, சரிடா நிவினே ஒரு பத்து நிமிஷம் இருடா நிவின் நான் வந்துடுறேன் என்னும் போதுண்ணா, என்னண்ணா நடக்குது இங்கே அன் அங்கே என்னண்ணா நடக்குதுன்னும் போது, டேய் எங்களுக்கே ஒன்றும் தெரியலடா, காவேரியை பார்க்கும் போதே ரொம்ப பாவமாக இருக்குடா என்னும் போது நிவின் வந்து ஏன்னா இவ ரொம்ப அப்படியே நல்லவ மாதிரி எல்லாருக்கும் இப்படி வேலை செய்கிறாள் ஏன்னா போது, டே நிவினே காவேரி ஏற்கனவே நல்ல அது தெரியும் தானா, இப்போ ஒரு வாழ்க்கைக்குள்ளே போயிட்டாளானா அட்லீஸ்ட் அவள் வாழ்க்கையாவது அவளுக்கு தக்க வச்சுக்க தெரியாதாண்ணா, ஏன்னா இப்படி பண்ணுறா, என்னால் இவ் எங்கே போனாலும் காவேரியோட ஞாபகமாகவே இருக்குண்ணா, இதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலான்னும் போது எங்களுக்கே ஒன்றும் தெரிலடா, க கங்கா தான் டெய்லியும் போய் போய் பார்த்துட்டு வரா, காவேரி இட்டுன்னு வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்து அனுப்புகிறாங்கடா, அவள் சாப்பிட மாட்றாடா நிவினு, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குன்னும் போது, சரிண்ணா நான் ஒன்றா ஃபோன் போட்டு பேசட்டுமான்னும் போது, வானாடா உன் ஃபோனெல்லாம் போட்டால் அவள் எடுக்க மாட்டாடான்ட்டு குமரன் வந்து சொல்லுவார்.